என் பேர் கார்த்திகேயன். இது மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலினால வந்து சாரை பார்க்க வந்தேன். இப்போ வலியெலாம் கொஞ்சம் பரவாயில்ல சார். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் லைட்டாக இருக்குது. அது வந்து இங்கே வர்மா பண்ணோடனே கொஞ்சம் நார்மல் நிலைமைக்கு வருது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் உடனே கொஞ்சம் லைட்டாக வலி வருது. மறுநாள் ட்ரீட் பண்ணோடனே அந்த வலி தெரியல.
காலையில் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் சார்.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சட்னி சாப்பிட்டேன்.
ம் என்ன சட்னி?
புதினா சட்னி.
வேர்க்கடலை வந்து கொஞ்சம் வாய் வரனால வேர்க்கடலாம் சேர்க்க வேண்டாம்.
ம்.
லூஸாக விட்டுடுங்க.
ம்.
நீங்க ரொம்ப கழுத்தை சாத்திறீங்க. இப்போ நல்லா லூஸாக தான் விடுறாரு.
ஓகே.
இன்னைக்கெல்லாம் நல்லாவே ஓப்பன் ஆச்சு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு டைம் இதை கொடுத்தேன், இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். பட் ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட் பண்ணல, கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது. வலிக்குதா?
ஆ.
லூஸாக விடு. ஓகே.
வாயில மூச்சு விடுங்க. வாயில மூச்சு விடுங்க. வாயில மூச்சு விடுங்க. விடுங்க விடுங்க விடுங்க. அவ்வளோதான்.
என் பேர் கார்த்திகேயன். நான் ஆலந்தூர்லேருந்து வரேன். இது மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னால வந்து சாரை பார்க்க வந்தேன். இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால இப்போது ட்ரீட்மெண்ட்டும் போயிட்டு தான் இருக்குது. இவங்க மாமா சொல்லி தான் நான் அந்த இடத்துக்கு வந்தேன். ஒருத்தர் ரெஃபர் பண்ணி இப்போது நல்ல முறையாக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நல்ல முறையாக ட்ரீட் பண்ணுறாங்க. எல்லாமே தெரியாததெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நான் நல்லபடியாக போயிட்டு இப்போது ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். சார் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு, நல்ல முறையில் பண்ணி விட்றாரு.
உங்க வலி எப்படி சார் இருக்கு இப்போ?
இப்போ வலியெலாம் கொஞ்சம் பரவாயில்ல சார். கொஞ்சம் கொஞ்சம் தான் லைட்டாக இருக்குது. அது வந்து இங்கே வர்மா பண்ணோடனே கொஞ்சம் நார்மல் நிலைமைக்கு வருது. அப்புறமா ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் உடனே கொஞ்சம் லைட்டாக வலி வருது. மறுநாள் ட்ரீட் பண்ணோடனே அந்த வலி தெரியல, அப்படியே போயிட்டுருக்கு.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க?
நான் வந்து சிவவாத்தியம் வாசிக்கிறேன். கோயில் வேலைங்கெல்லாம் பார்ப்பேன். அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால அதனால் வந்த வலி தான். நான் கீழே வேறு விழுந்துட்டேன். கீழே விழுந்து அடிபட்டதுனால இந்த வலியெல்லாம் ஏற்பட்டது. அதனால் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன்.
இது என்னுடைய வீட்டுக்காரர் தான் ஹஸ்பண்டு. ஸோ அவர் வலி வேலைக்கு போயிட்டு அவருடைய ஹார்ட் ஒர்க்னால வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு. அட் சேம் டைம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கீழே பைக்கில் இருந்து விழுந்துட்டார். அதனால சரி நான் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டேன். ஆனாலும் அது சரியாகலை. இன்னும் வலி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அதிகமாக தான் ஆயிடுச்சு, வேண்டி கம்மியாக ஆகவே இல்லை. ஸோ அந்த வலி எப்படி இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் உட்காரவே இல்லை, நின்று நின்றுட்டே தான் இருந்தார். அதே சேம் டைம் நிற்கிறது இல்லாமல் இப்படி கையை வந்து தூக்கிட்டே இருந்தார். நைட்டில் தூங்குறதே கிடையாது, சுத்தமாக தூக்கன்றதே வரல, வலி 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 இருந்தார். நான் எல்லா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன், போன் அப்புறமா நரம்பு டாக்டர் எல்லார்கிட்டையும் போனேன். ஆனால் கொஞ்சம் கூட வந்து இன்ஜெக்ஷன் டேப்லெட் எல்லாமே எடுத்தாலும் சரியாகலை. என்னுடைய மாமா வந்து சொன்னதுனால நான் இங்கே வந்தேன். ஸோ இங்கே வந்ததுனால எங்கள் வீட்டுக்காரர் அந்த வலி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருக்காங்க. முன்னத்தை விட இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு முக்கால் பாகம் வந்து வலி வந்து குறைஞ்சிருக்கு. நல்ல முறையில் ட்ரீட் பண்ணுறாங்க. சிஸ்டர் அண்ட் டாக்டர் எல்லாருமே வந்து நல்ல முறையில் ட்ரீட் பண்ணுறாங்கங்க. வலி குறைஞ்சிருக்கு, பெட்டராக இருக்கு எனக்கு.